இந்த பதிவு உங்கள்கிட்ட வந்து சேர்ந்துருக்கு அப்படின்னா ஏதோ ஒரு வகையில் உங்களோட வேண்டுதல் சீக்கிரம் நிறைவேற போகுதுன்னு அர்த்தம் ஃப்ரெண்ட்ஸ். அந்தோணியாரப்பாவை பற்றின செய்திகள் இங்கே கேட்கிங்கன்னா அது வந்து நீங்கள் பாக்கியம் பெற்றவர்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக உங்களோட மனசில் நீங்கள் நினச்சது உங்கள் கஷ்டங்கள் எல்லாமே சீக்கிரம் தீரப்போகுது ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக அந்தோணியாரப்பா தீர்த்து வைப்பாங்க. நம்ம வாழ்க்கையில் நம்ம வந்து ஒவ்வொரு நாளும் எவ்வளோ டைம் வந்து வேஸ்ட் பண்ணுதோம், அதில் நம்ம கடவுளுக்காண்டி ஒரு பத்து நிமிஷம் நம்ம கடவுளுக்காண்டி நம்ம செலவழிச்சா ஒன்றும் தப்பே கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நம்மளுக்கு அதோட ஆசீர்வாதங்கள் பல மடங்கு கடவுள் கண்டிப்பாக தருவாங்க. இந்த ஓடிக்கிட்டே இருக்க காலத்தில் கூட நம்ம கடவுளுக்காண்டி ஒரு நாளைக்கு பத்து நிமிஷம் செலவழிச்சாலுமே கடவுள் வந்து என் மகன் எனக்காண்டி என்னோட செய்தியை கேட்கறதுக்கு பத்து நிமிஷம் ஒதுக்கியிருக்கான் அப்படின்ட்டு கண்டிப்பாக நம்மளுக்கு அது வந்து நம்மளோட தலையெழுத்தில் நம்ம கணக்கில் கண்டிப்பாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் நல்லா முழு நம்பிக்கையோடு இந்த பதிவு ஃபுல்லாக கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்தோணியாரப்பாவோட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா அந்தோணியாரப்பாவை நோக்கி ஜெபம் தான் பார்க்க போகிறோம். கரெக்டாக ஒன்பது தினங்கள் வந்து இந்த ஜெபத்தை வந்து நீங்கள் வந்து ஒரு நாளுக்கு ஒரு ஜெபம் அந்த மாதிரி இருக்கும். முதல் நாள் ஜெபம், இரண்டாம் நாள் ஜெபம் அப்படின்னு நான் ஒவ்வொன்றா சொல்லுவேன். முதல் நாள் ஜெபம் அப்படின்ட்டு நான் சொல்லும் போது நீங்கள் அதை கேட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த ஜெபம் ஃபுல்லாக நான் வாசித்து முடித்த பிறகு நீங்கள் வந்து அந்த முடிவில் வந்து உங்களோட வேண்டுதலை ஒப்பிட்டு நீங்கள் அந்த அந்த நாளை முடிக்கலாம். நான் இதில் வந்து தொடர்ந்து ஒன்பது நாளையும் நான் அப்லோட் பண்ணுவேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து ஒவ்வொரு நாளும் முதல் நாள், இரண்டாம் நாள் அப்படின்ட்டு மொத்தம் ஒன்பது தினங்கள் இந்த ஜெபத்தை நீங்கள் கேட்டு ஜெபிச்சுட்டு வாங்க. நிச்சயமாக உங்கள் வேண்டுதல் அந்த நேரப்ப நிறைவேற்றுவாங்க. இது உண்மை ஃப்ரெண்ட்ஸ். இது என் வாழ்க்கையில் நிறைய நடந்திருக்கு. இந்த ஜெபத்தை நானும் இதே மாதிரி ஒன்பது நாள் ஃபாலோ பண்ணி எனக்கு ஒரு விஷயங்கள் கிடச்சிருக்கு. அதை நான் அடுத்த வீடியோவில் ஷேர் பண்ணுவேன் ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் சொல்லுதேன், எனக்கு வந்து பதில் கிடச்சதுனால நான் உங்கள்கிட்ட இதை ஷேர் பண்ணுவேன் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க அந்த ஜெபம் என்னன்னு பார்க்கலாம். முதல் நாள் ஜெபம். ஓ தூய்மையான புனித அந்தோணியாரே, புனிதர்களுள் மென்மையானவரே, கடவுள் மீது நீர் கொண்டுள்ள அன்பும் அவரது உயிரினங்கள் மீது நீர் கொண்டுள்ள கருணையும் இவ்வுலகில் நீர் செய்த பல அற்புதங்களை செய்ய தகுதியுள்ளவர் என காட்டியுள்ளது. துன்புற்றோரிடமும் கவலைப்பட்டோரிடமும் நீர் கருணையுடன் பேசும்போது அற்புதங்கள் உமது வார்த்தைக்காக காத்திருக்கின்றன. இந்த சிந்தனையால் உற்சாகமடைந்து இந்த நவநாள் மூலமாக என் வேண்டுதல்களை பெற நான் உம்மை மன்றாடுகிறேன். என் ஜெபத்திற்கு பதில் பெற ஒரு அற்புதம் தேவைப்படலாம். ஆனாலும் நீர் அற்புதங்களின் பெட்டகம். மனித அனுதாபம் நிறைந்த இதயமும் அன்பும் கருணையும் கொண்ட தூய அந்தோணியாரே, உமது கரங்களில் தவள ஆவல் கொண்ட குழந்தை இயேசுவின் காதுகளில் என் வேண்டுதல்களை கூறும். என் இதயத்தின் நன்றி உமக்கு எப்போதும் உண்டு. ஆமேன். உங்கள் வேண்டுதல்களை மௌனமாக சொல்லவும். பின்னர் கர்த்தர் கற்பித்த ஜெபம், மங்கள வார்த்தை ஜெபம், மூவர் இறைவன் புகழை சொல்லவும். புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இரண்டாம் நாள் ஜெபம். கோடி அற்புதரான புனித அந்தோணியாரே, தேவை என்று உம்மை நாடி வந்த எவரையும் நீர் கைவிட்டதாக உலகில் ஒருபோதும் சொல்ல கேள்விப்பட்டதே இல்லை என்பதை நினைவில் கொள்ளும். குழந்தை இயேசுவுக்கு மிகவும் பிரியமான நண்பரே, இந்த நம்பிக்கையால் ஏவப்பட்டு முழு நம்பிக்கையுடன் உம் அடைக்கலம் நாடி வந்துள்ளேன். இறை இரக்கத்தினால் போதிப்பவரே, என் மன்றாட்டுகளை புறக்கணியாமல் கடவுளின் அரியணைக்கு முன்பாக எடுத்து சென்று உமது பரிந்துரையின் வல்லமையுடன் இந்த நவநாள் மூலமாக என் வேண்டுதல்களை பெற்று தரும்படி உம்மை மன்றாடுகிறேன். ஆமேன். உங்கள் வேண்டுதல்களை மௌனமாக சொல்லவும். பின்னர் கர்த்தர் கற்பித்த ஜெபம், மங்கள வார்த்தை ஜெபம், மூவர் இறைவன் புகழை சொல்லவும். தூய அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
மூன்றாம் நாள் ஜெபம். ஓ தூய்மையான புனித அந்தோணியாரே, உமது தெய்வீக வல்லமையால் இறைமகன் இயேசுவை கையில் ஏந்தி உம் இருதயத்தோடு அணைத்து கொள்ளும் அருளை பெற்றீரே. உம் கனிவான பார்வையை என் மீதும் திருப்பும்படி உம்மை தாழ்மையுடன் வேண்டுகிறேன். ஓ மாட்சிமிக்க தூய அந்தோணியாரே, மாசற்ற கன்னி மரியாவின் பாதுகாப்பில் அவர் விண்ணேற்றமடைந்த நாளில் பிறந்தவரே, அவருக்காக அர்ப்பணிக்கப்பட்ட விண்ணகத்தின் வல்லமையான பரிந்துரையாளரே, இந்த நவநாள் மூலம் என் வேண்டுதல்கள் நிறைவேற உம்மிடம் வந்துள்ளேன். கோடி அற்புதரே, இறைவனிடம் பரிந்துரைத்து என் வேண்டுதல்களை பெற்று தாரும். ஆமேன். உங்கள் வேண்டுதல்களை மௌனமாக சொல்லவும். பின்னர் கர்த்தர் கற்பித்த ஜெபம், மங்கள வார்த்தை ஜெபம், மூவர் இறைவன் புகழை சொல்லவும். தூய அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். நான்காம் நாள் ஜெபம். தூய அந்தோணியாரே, வல்லமையான உதவியாளரே, நான் உம்மை வாழ்த்தி வணங்குகிறேன். இந்த கிறிஸ்தவ உலகம் உம்மை நம்பிக்கையுடன் நாடி வந்து தங்களின் தேவைகளையும் துன்பங்களையும் எடுத்து கூறி உமது கனிவான இரக்கத்தையும் வல்லமையான உதவியையும் அனுபவித்து வருவதைக் கண்டு நானும் இந்த நவநாள் மூலம் என் வேண்டுதல்களுக்கு சாதகமான பதிலை பெற உம்மை நோக்கி நம்பிக்கையுடன் வந்துள்ளேன். ஓ புனிதரே, தூய அந்தோணியாரே, எனக்கு இந்த வரங்களை பெற்றுத்தாரும். ஆமேன். உங்கள் வேண்டுதல்களை மௌனமாக சொல்லவும். பின்னர் கர்த்தர் கற்பித்த ஜெபம், மங்கள வார்த்தை ஜெபம், மூவர் இறைவன் புகழை சொல்லவும். தூய அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். ஐந்தாம் நாள் ஜெபம். தூய அந்தோணியாரே, தூய லில்லியே, கிறிஸ்தவத்தின் ஆபரணமே, பெருமையே, நான் உம்மை வணங்குகிறேன். மாபெரும் புனிதரே, ஞானத்தின் கேருபே, தெய்வீக அண்மையின் சேராபே, நான் உன்னை வணங்குகிறேன். எங்கள் ஆண்டவர் உமக்கு தாராளமாக வழங்கிய அருள் கொடைகளில் நான் மகிழ்கிறேன். இறைவன் உமக்கு கருணையையும் இரக்கத்தையும் வல்லமையும் அளித்துள்ளார் என்பதை அறிந்து மனத்தாழ்மையிலும் நம்பிக்கையிலும் எனக்கு உதவ நாம் உம்மை வேண்டுகிறேன். குழந்தை இயேசுவை நீர் உம் கைகளில் தாங்கிய போது கொண்டிருந்த அன்பில் உமது பரிந்துரையில் இந்த நவநாள் மூலமாக நான் கேட்கும் வேண்டுதல்களை அவரிடம் சமர்ப்பிக்க உம்மை மன்றாடுகிறேன். ஆமேன். உங்கள் வேண்டுதல்களை மௌனமாக சொல்லவும். பின்னர் கர்த்தர் கற்பித்த ஜெபம், மங்கள வார்த்தை ஜெபம், மூவர் இறைவன் புகழை சொல்லவும். தூய அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். ஆறாம் நாள் ஜெபம். ஓ மாட்சிமிக்க தூய அந்தோணியாரே, கடவுளுடைய நற்செய்தியை அறிவிக்க அவரால் தெரிந்தெடுக்கப்பட்டு அந்நிய மொழி பேசும் வரம் பெற்று பல அதிசய அற்புதங்களை செய்ய வல்லமையை நீர் பெற்றுக்கொண்டீர். ஓ நல்லவரான தூய அந்தோணியாரே, உம் மூலமாக என்னாலும் நான் கடவுளை அன்பு செய்து எல்லாவற்றிலும் அவருடைய திருவுளத்தை நிறைவேற்ற உம்மை மன்றாடுகிறேன். ஓ அன்புள்ள தூய அந்தோணியாரே, இந்த நவநாள் மூலமாக நான் விரும்பும் கடவுளின் அருளையும் நான் கேட்கும் வேண்டுதல்களையும் எனக்கு பெற்றுத் தரும்படி உம்மை மன்றாடுகிறேன். ஆமேன். உங்கள் வேண்டுதல்களை மௌனமாக சொல்லவும். பின்னர் கர்த்தர் கற்பித்த ஜெபம், மங்கள வார்த்தை ஜெபம், மூவர் இறைவன் புகழை சொல்லவும். தூய அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஏழாம் நாள் ஜெபம். கிறிஸ்துவின் நம்பிக்கையில் புகழ்பெற்று வெற்றி வீரரான தூய அந்தோணியாரே, பல அற்புதங்களை செய்து மகிமை பெற்றவரே, இந்த நவநாள் மூலமாக நான் விரும்பும் கடவுளின் அருளையும் வேண்டுதல்களையும் கடவுளுடைய அருட்பெருக்கிலிருந்து பெற்று தரும்படி உம்மை தாழ்மையோடு மன்றாடுகிறேன்.
ஓ தூய்மையான புனித அந்தோணியாரே, உம்மை கூவி அழைப்போரை கவனத்துடன் கேட்பவரே, உமது வல்லமை மிக்க பரிந்துரையின் உதவியை எனக்கு அளித்தருளும். ஆமேன். உங்கள் வேண்டுதல்களை மௌனமாக சொல்லவும். பின்னர் கர்த்தர் கற்பித்த ஜெபம், மங்கள வார்த்தை ஜெபம், மூவர் இறைவன் புகழை சொல்லவும். தூய அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். எட்டாம் நாள் ஜெபம். ஓ தூய்மையான புனித அந்தோணியாரே, உமது பரிந்துரையில் நீர் மிகவும் சக்தி வாய்ந்தவரென காட்டியுள்ளீர். தங்களது துன்பத்திலும் துயரத்திலும் உம்மை மதித்து அழைப்போருக்கு நீர் மென்மையாகவும் கருணையுடனும் இருந்துள்ளீர். எனது இன்றியமையாத தேவைகளில் என்னை பாதுகாத்து இந்த நவநாள் மூலமாக நான் விரும்பி கேட்கும் வேண்டுதல்களை தயவுடன் எனக்கு பெற்று தரும்படி உம்மை தாழ்மையோடும் ஆர்வத்தோடும் வேண்டுகிறேன். கடவுளின் திருமகனின் அரியணைக்கு முன்பாக என் வேண்டுதல்களை உம்முடன் எடுத்துரைக்க எங்கள் விண்ணக அரசியான அன்னை மரியாவிடம் சிபாரிசு செய்தருளும். ஆமேன். உங்கள் வேண்டுதல்களை மௌனமாக சொல்லவும். பின்னர் கர்த்தர் கற்பித்த ஜெபம், மங்கள வார்த்தை ஜெபம், மூவர் இறைவன் புகழை சொல்லவும். தூய அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். ஒன்பதாம் நாள் ஜெபம். ஓ தூய அந்தோணியாரே, மரியாயின் சேவகரே, திரு அவையின் பெருமையே, எங்கள் திருத்தந்தைக்காகவும் எங்கள் ஆயர்கள், குருக்கள், துறவரத்தார் அனைவருக்காகவும் உம்மை மன்றாடுகிறேன். தங்களின் பக்தியாலும் திருத்தூது பணிகளாலும் அவர்கள் அனைவரும் விசுவாசத்தில் ஒன்றுபட்டிருக்கவும் கடவுளுக்கு அதிக மாட்சி அளிக்கும்படி உம்மை மன்றாடுகிறேன். உம்மை அழைக்கும் அனைவருக்கும் செவிமடுக்கும் தூய அந்தோணியாரே, இந்த நவநாள் மூலமாக எனக்காகவும் என் வேண்டுதல்கள் நிறைவேறவும் எல்லாம் வல்ல இறைவனின் அரியணை முன் பரிந்துரை செய்யும்படி உம்மை தாழ்மையுடன் மன்றாடுகிறேன். ஆமேன். உங்கள் வேண்டுதல்களை மௌனமாக சொல்லவும். பின்னர் கர்த்தர் கற்பித்த ஜெபம், மங்கள வார்த்தை ஜெபம், மூவர் இறைவன் புகழை சொல்லவும். தூய அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஆமேன்.
பதிவை நீங்கள் முழுசாக பார்த்துருப்பீங்க நம்ப நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நிச்சயமாக நீங்கள் மனசில் நினச்ச வேண்டுதல், நீங்கள் நம்பிக்கையாக அந்த வீடியோ ஃபுல்லாத்தையும் கேட்கும்போது உங்களுக்கு அதோட பலன் வந்து கண்டிப்பாக பெருசாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம புனித அந்தோணியார் கோடி அற்புதர் கண்டிப்பாக உங்களோட வேண்டுதலாம் நிறைவேற்றி தருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்தோணியார் போல முடியாதுன்னு எதுவுமே கிடையாது. என் வாழ்க்கையில் எனக்கு நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. நான் நிறைய விஷயம் கேட்டு எனக்கு அந்தோணியார் பண்ணி தந்திருக்காங்க. நம்பிக்கையோடு கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும். நீங்கள் அந்தோணியாரப்பாவை நம்புங்க, கண்டிப்பாக எல்லாமே நல்லாயிருக்கும். இதே மாதிரி நிறைய வீடியோஸ், உண்மையான சம்பவங்கள்லாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.